ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் இந்த மாதிரி ஒரு கடாய் எவ்வளோ பெருசு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக அந்த pasta க்கு உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்த பிறகு சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி pasta வை எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு நல்லா வேக வச்சுருங்க. வெந்தோடனே பாருங்கள், pasta இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறனால அது pasta ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிர்ந்து போகாமல் இந்த மாதிரி நமக்கு சூப்பராக உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இப்போ அதை நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கலாம். அதுக்குள்ளே அதே கடாயிலே நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, நான் க்ரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கலர் கேப்சிகம் கிடைக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதோடு சேர்த்துட்டு அந்த வ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு நல்லா அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க pasta வை சேர்த்துக்கலாம். pasta பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நம்ம அந்த எண்ணெய் ஊற்றலை அப்படின்னா பார்த்திங்கன்னா pasta ஒன்றோட ஒன்று ஒட்டி குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். ஸோ எப்போதுமே நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்தோடனே pasta வை எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான pasta ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு pasta ரெடி ஆயிரும். எப்போதும் ஒரே மாதிரி நம்ம இட்லி தோசை செஞ்சு கொடுக்கறதுக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.